அரசி மாட்டினது யாருக்கெல்லாம் சந்தோஷமோ அவங்களால வீடியோக்கள் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அரசி மாட்டிட்டாங்க அப்படின்றது நமக்கு ப்ரொமோலே தெரியும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே அரசிக்கு இந்த விஷயங்கள் தேவைதான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் டீ சாப்பிட்டுட்டு சிரித்து பேசி சந்தோஷமாக இருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம மீனா, கோமதி, ராஜி இவங்க எல்லாரும் சிரித்து பேசி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் பாண்டியன், செந்தில் இவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் வர்றதை பார்த்து ஆச்சரியம், என்னடா அது இவ்வளோ சீக்கிரமாக கடையை மூடிட்டு இவங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்குது. ஒருவேளை கோமதி கேட்குறாங்க, என்னங்க சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சா, ஸோ அதனால் கடையை மூடிட்டு வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைம்மா அதெல்லாம் கிடையாது, கடை எப்பயும் போல தான் இருக்குது, சரவணன் தான் ஃபோன் பண்ணி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதனால தான் நாங்கள் வந்தோம் அப்படின்ற மாதிரி பாண்டியனும் செந்திலும் சொல்ல, இங்கேயா, இங்கே என்ன பிரச்சனை, நாங்கள் நல்லா தானே இருக்கோம் பாருங்க, டீ சாப்பிட்டு முறுக்கு சாப்பிட்டு இருக்கோம், இதில் என்ன எங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்ட பாண்டியனுக்கு ஷாக்கு, எதுக்கு சரவணன் மானாங்கனிக்கா இப்படி சொல்லி வர சொல்ல போகிறான், கண்டிப்பாக அவன் வர சொல்லியிருக்கான் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கும், ஒரு ரீசன் இருக்கும், அப்படி இல்லாமல் திடீர்னு அவன் ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்ற அவசியம் தேவை எங்கிருந்து வந்தது அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிக்கிறாங்க. பட் அவங்கக்கிட்ட பதில் கிடையாது. ஏன் அப்படின்னா அவராக வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்லாத வர இவங்களுக்கு யாருக்குமே தெரிய போகிறது கிடையாது. ஸோ அவர் வந்து எப்போ என்ன விஷயம்னு சொல்கிறாரோ அப்போதான் இவங்களுக்கு தெரியும், ஓ இதுதான் சம்பவமா, இதுதான் விஷயமா அப்படின்றது அப்போதான் இவங்களுக்கு தெரிய வரும். அவராக சொல்லாத வரைக்கும் இவங்களுக்கு எதுவும் தெரியறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரி, இப்போ என்ன போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை, வீடு வந்து அமைதியாக இருக்குது, வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்புறம் எதுக்கு சரவணன் இப்படி ஒரு பேச்சை சொன்னா, இப்படி வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் வர்றாரு. கதிர் வந்ததை பார்த்து ராஜி கேட்குறாங்க, என்னப்பா வந்துட்டு நீ போகணும்னு சொல்லிட்டு ஒர்க்குக்கு அவசரமாக கிளம்புன, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி ராஜியை கேட்குறாங்க. கதிரை பார்த்து, எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் கிளம்புனேன், ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திடீர்னு அண்ணன் தான் ஃபோன் பண்ணா, ஃபோன் பண்ணி எங்கே இருக்கிற, எப்போ வருவ அப்படின்னு சொல்லி கேட்டான், உடனே வா அப்படின்னு சொன்னான் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்குமே புரியல, என்னடா அது இவனையும் வர சொல்லியிருக்கான், ஸோ என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம இவர் கேட்குறாரு, பாண்டியன் கேட்குறாரு, யார்கிட்டனா செந்தில்கிட்ட கேட்குறாரு, ஏண்டா உங்ககிட்ட எதுவும் சொன்னானா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லையப்பா என்கிட்ட எதுவும் சொல்லலையே அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, என்னடா அது எதுக்கு காரணமே இல்லாமல் எல்லாரையும் வர சொன்னா அப்படின்ற மாதிரி அவரும் யோசிக்கிறாரு. செந்திலுக்கும் ஒன்றும் தெரியல. சரி நீ ஒரு ஃபோனை போடு அவனுக்கு, அவனாத்து கேட்போம் ஏதாவது சொல்றானான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரவணனுக்கு ஒரு ஃபோன் பண்ண சொல்றாரு. சரவணனுக்கு ஃபோன் பண்ண அவருக்கு வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, ஒருவேளை வந்துகிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், ஸோ அதனால தான் அவனால் ஃபோன் எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ எல்லாருக்குமே கன்ஃபியூஷன் போய்கிட்டே இருக்குது, கூடிக்கிட்டே இருக்குது. டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், ஏன்னா காரணம் இல்லாமல் நிச்சயமா அவன் சொல்லியிருக்க மாட்டான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. பட் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே தோணிக்கிட்டு இருக்குது. அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மயில் வர்றாங்க. மயில் வந்து மேலும் ஷாக்கை கொடுக்குறாங்க. என்னம்மா நீ வந்துட்ட, நீ தான் ஆஃபீஸுக்கு கிளம்பி போனேல, நீ எதுக்கு வந்த அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை அவர் தான் ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னாரு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ போச்சுடா, எல்லாருக்குமே செம்ம கன்ஃபியூஷன். என்னடா இது, எல்லாரையும் வர சொல்லியிருக்கான், அப்படி என்னதான் பிரச்சனை, யாருக்கிட்டையாவது ஏதாவது சொன்னானா அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு. எல்லாருமே ஒரே பதில், எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற ஒரு பதில் தான் வருதே தவிர யாருக்குமே அந்த விஷயத்தை பற்றி எதுவுமே தெரியல. ஏன்னா யாருக்கிட்டையுமே அவர் சொல்லலை. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. அவர் யாருக்கிட்டையாவது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு இருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. இவர் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் எல்லாரையும் சும்மா வாங்க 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 அப்படின்னு மட்டும்தான் கூப்பிட்டாருன்றது தான் இங்கே பிரச்சனை. ஸோ எல்லாருமே வந்துட்டாங்க, ஆனால் பதில் மட்டும் இன்னும் வரல. அவர் வந்தால் மட்டும்தான் பதில் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால அவரோட வரவை காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சும்மா இல்லை, எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சரவணன் இப்படி வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் சேர்ந்தனாலே என்னென்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அதனால அந்த மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் அப்படி சொன்னா, அவன் சொல்லியிருக்கா அப்படின்னா ரீசன் இருக்கும், யாருக்கிட்டையுமே சொல்லலை, உங்ககிட்ட தானடா சொல்லியிருப்பான் அப்படின்ற மாதிரி ஆளுக்கு ஒவ்வொரு விஷயத்த வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் வந்துகிட்டு இருக்காரு. அண்ட் கோமதி கேட்குறாங்க, என்னங்க இன்னைக்கு ஆஃபீஸில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம அரசியை பொண்ணு கேட்டு வந்தாங்களே அந்த விஷயத்தை அவர் சால்வ் பண்ணுறாரு. உமையாவோட ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்க, வந்து இந்த மாதிரி அரசியை கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன் அரசி படிக்கணும் அப்படின்றத நான் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நம்மளை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார். அரசியை பற்றின விஷயங்கள் நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், ஏன்னா அரசி படிக்கணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால அரசியை பற்றின விஷயங்களை வந்து அவங்க எதுவுமே யோசிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அரசியை பற்றின விஷயங்களை கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க. ஸோ இப்படியாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க பாடை பற்றி பேசுகிறாங்க. இப்போ கன்ஃபியூஷன் தான் தலை விரிச்சு ஆடுது. எதுக்கு அவன் வர சொன்னான், இந்த ஒரு கேள்வி தான் அவங்க மண்டைக்குள்ளே திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவன் வந்து சொல்லியிருக்கான் அப்படின்னா அவன் ஏன் சொன்னான், எதுக்கு சொன்னான் அப்படின்னு அவராக வந்து சொல்கிற வரைக்கும் இவங்களுக்கு எப்படியாவது அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. என்ன நடந்திருக்கும், ஏது நடந்திருக்கும், ஏன்னா இவங்களால அந்த கன்ஃபியூஷனை வந்து அடக்கவே முடியல. என்னடா அது திடீர்னு வர சொல்லியிருக்கா என்ன, ஏன்னா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வர்ற வரைக்கும் அதே விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களை எதுக்கு வர சொன்னா, உங்ககிட்ட ஏதாவது சொன்னானாடா, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாடாடா அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டுமே கேட்குறாங்க. சரவணன் உங்ககிட்ட தானே ஏதாவது சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ட் நம்ம பழனியை முதற்கொண்டு விட்டு வைக்கலன்னா பாருங்களேன், பழனிக்கிட்ட உங்ககிட்ட எதுவும் சொன்னானாடா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட எல்லாம் கேட்குறாங்க. அவரும் அதே தான் சொல்றாரு, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, நான் பாவமாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் அமைதியாக இருந்துக்காரு. யாருக்குமே ஒரு விஷயம் கூட புரியல, எதுக்கு சரவணன் எல்லாரையும் அசம்பிள் பண்ண சொன்னார், இந்த ஒரு டவுட் தாங்க எல்லாருக்குமே. சரி டைம் போகுது, டைம் ஆகிக்கிட்டே இருக்குது, என்னடாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் வந்து நம்ம சரவணன் நிற்கிறாரு. அண்ட் அரசிக்கிட்ட சொல்கிறாரு, ஒழுங்கு மரியாதையாக வீட்டுக்குள்ளே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. அரசி வண்டியிலையும் கெஞ்சிக்கிட்டே வர்றாங்க, தயவு செஞ்சு நீ வீட்டில் மட்டும் சொல்லிடாதனா, என்னை மன்னிச்சிரு, நான் தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வீட்டில் மட்டும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லி வண்டியில் வரும்போதே புலம்பிட்டு வர்றாங்க. அதையும் அவர் காது கொடுத்து கேட்குற நிலைமையில இல்லை, நீ பண்ண விஷயத்தை நான் கண்டிப்பாக வீட்டில் போய் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அவரும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ வீட்டுக்கு விட்ட வண்டி வந்து நின்ன உடனேயுமே காலெல்லாம் விடுறாங்க, என்னை மன்னிச்சிருந்தேன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை பற்றி விஷயம் எதுவும் சொல்லாத சொல்லாதன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் அவர் அதை எதுவுமே கேட்க மாட்டார். இல்லை அதெல்லாம் முடியாது, சொல்லி தான் ஆவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப உறுதியாக இருக்கார். ஏன்னா இவங்க பண்ண தப்பு அப்படி. ஸோ அவங்க வந்து ஏதோ வேற ஒரு பையனாக இருக்கிறா அப்படிங்கும்போது மேபி அவங்க வந்து கொஞ்சம் யோசிக்கிறதுக்காக கொஞ்சம் டைம் இருக்கும். ஆனால் இவன், அதாவது நம்ம குமார் அப்படிங்கும்போது அந்த விஷயத்தில் அவர் வந்து அப்படியே முரண்படுறாரு. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் அங்கே நடந்தது அவருக்கு ஒரு அவமானமாக நினைக்கிறார். எல்லாரும் முன்னாடி அவரை மச்சான்னு சொன்னது, எல்லாரும் முன்னாடி நானும் அரசியை விரும்புகிறோன்னு சொன்னது, இதெல்லாம் அவரை ரொம்ப ஹேட் பண்ணிருச்சு. ஸோ அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் சும்மாவே விட மாட்டேன் அவனை நான் கண்டிப்பாக நான் வந்து ஏதாவது செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அதற்கு ரீசன் அதுதான். அந்த இடத்துல வச்சு இவராலையும் எதுவும் பெருசாக பேச முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க, இவர் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய, அப்போது அவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, நீ யாரா இடையில வந்துன்னு எல்லாரும் கேட்டுருவாங்க. இவங்க குடும்பத்துக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறவங்களுக்கும் அங்கே நிற்கிறவங்களுக்கும் தெரியாது. பட் இதெல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னா அரசிக்கு நல்லாவே தெரியும். அரசிக்கு கொஞ்சம் அறிவு இருந்திருக்கணும். பட் அவங்களுக்கு அறிவில்லை. அவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, நம்ம குடும்பம் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன விஷயத்தை மட்டும்தான் அவன் தூக்கி போட்டான். அவங்க அதை நம்பிக்கிட்டு ஒருவேளை நம்ம குடும்பம் ஒன்றா இருக்கணும் அப்படின்றது அவரோட ஆசையாக இருக்கும் போல இருக்குது, அதனால தான் நம்ம கிட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்லி இவங்களும் தப்பாக நினச்சி கடைசியில் அவங்க வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கிட்டாங்க அப்படின்றது தாங்க நிதர்சனமான உண்மை. ஸோ இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையவே கிடையாதுங்க. அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற இனி தரமான சம்பவம் தாங்க வெயிட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ சரவணன் உள்ளே கூட்டு வந்துட்டாரு. அரசி வந்து அழுதுகிட்டே தான் வர்றாங்க. அப்போது அரசி அழுகிறத பார்த்துட்டு எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒவ்வொரு கேள்வி ஓடிக்கிட்டு இருக்குது. என்னப்பாச்சு அரசி, என்னாச்சு, ஸ்கூலில் எதுவும் அடிச்சாங்களா, காலேஜில் எதுவும் சொன்னாங்களா, யாரும் திட்டாங்களா, யாராவது என்ன கிண்டல் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி அரசியை வச்சு எல்லா கொஸ்டினும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சரவணன் வந்து ரொம்ப அமைதியாக இருக்காரு, பொறுமையாக இருக்காரு, யாருக்கிட்டையுமே எந்த பதிலும் பேசல. அப்போ சரவணன் ரொம்ப சோகமாக இருக்காரு, அரசி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்து என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா ஏதாவது சொன்னாதானே தெரியும். சரவணன் வந்து ஒண்ணுமே சொல்லாம அவர் பாட்டுக்கு அமைதியா நிற்கிறாரு. அரசி வந்து பேக்கை போட்டுட்டு தேம்பி தேம்பி அழுகிறத பார்த்து கோமதி போய் கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, எதுக்கு நீ அழுகிற, எதுவும் பிரச்சனையா, என்ன ஏது அப்படின்னு கேட்குறாங்க. அரசிக்கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. அந்த பக்கம் சரவணன் அழுதுகிட்டு இருக்காரு. என்னப்பா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கோமதி சரவணனை பார்த்து கேட்குறாங்க. ஏம்மா நீயாவது சொல்லுமா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியன் வந்து கோமதி இரு கோமதி, அவளே அழுதுகிட்டு இருக்கா, ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, காலேஜில் எதுவும் சொன்னாங்களாமா, இல்லை டீச்சர் எதுவும் அடிச்சாங்களாமா, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ டக்குன்னு வந்து நம்ம கதிர் கேட்கிறார், என்னம்மா என்ன பிரச்சனை, ஏன் அழுகிற அப்படின்ற மாதிரி கேட்க, மீனாவும் அதே விஷயத்தை தான் கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க, எல்லாரோட கேள்வி இப்போ சரவணன் பக்கம் திரும்புது. சரவணன் கிட்ட அப்பையும் அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொல்ல வேணாம் சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா சரவணன் இப்போ சொல்ல தான் போறாரு, வேற வழியே கிடையாது, ஏன்னா சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட கூட்டு வந்துட்டாரு. அதனால இந்த இடத்துல மறைக்கக்கூடாது இந்த விஷயத்தை அப்படின்றதுல அவர் தெளிவா சொல்லிட்டாரு. அரசிட்டையும் கேட்குறாங்க, அரசி என்ன நடந்துச்சு அரசி, நீயாவது சொல்லு, அவன் தான் சொல்ல மாட்டேங்கிறான், நீயாவது சொல்லு என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, அரசி வந்து வெறும் அழுகையை மட்டும்தான் பதிலாக சொல்றாங்க, வேற ஒரு வார்த்தை கூட அவங்க வாயிலிருந்து வரல. பாண்டியனும் எவ்வளவோ கேட்டு பார்க்குறாரு, டீச்சர் அடிச்சாங்களா, ஸ்கூல்ல எதுவும் பிரச்சனையா, காலேஜ்ல எதுவும் பிரச்சனையா, இல்லை வேற யாராவது உன்னை கிண்டல் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க.
ஒரு சின்ன பதில் கூட அவங்க வாயிலிருந்து வரல அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. அப்போ சரவணன் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் போடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ இன்னைக்கு காலேஜுக்கு போல அப்படின்னோனையும் எல்லாருக்குமே ஷாக்கு. என்னது காலேஜுக்கு போலையா? காலேஜுக்கு போகலன்னா அப்போ எங்கப்பா போனா, எங்கே அவளை பார்த்த அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. சரவணன் இன்னும் மேலும் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா சரவணனால சொல்ல முடியல என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த நான் சொன்னேன் அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி தான் அவரும் ஃபீல் பண்றாரு. ஸோ இங்கே வந்து இவங்க இன்னும் திரும்ப திரும்ப அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. அவன் சொல்றதுக்கும் நீ அழுகிறதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி பழனி முத கொண்டு கேட்குறாங்க. ஆனால் எந்த வார்த்தையும் வரல, அவங்க கிட்ட இருந்து பதிலே வரல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ தேட்டருக்கு போனாதான் பிரச்சனையா? கதிர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ என்ன தேட்டருக்கு போனா தானே பிரச்சனை, படம் பார்க்க தானே போயிருக்கா, இதுல என்ன இருக்குது, இதுக்கு எதுக்கு அழுகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. அப்போ கதிர் சொல்றாரு, இப்போ என்னடா உனக்கு பிரச்சனை, படத்துக்கு தானடா போயிருக்கா, இதுல என்ன இருக்குது, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து படத்துக்கு போறது, இதுல என்ன இருக்குது, இது என்னெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு இருக்க, போனா பார்த்தா பேசாம வந்திருக்க வேண்டியதானே, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க இப்போ அழுக ஆரம்பிச்சிட்டாரு சரவணன். இப்போ படத்துக்கு போனது பிரச்சனை கிடையாதுடா, என்னன்னு தெரியாம பேசாத, நான் சொல்ல வர்றதை முழுசா கேளுங்கடா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு இவங்க அழுதுகிட்டே இருக்காங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது யாரு கூட படத்துக்கு போனா அப்படின்ற ஒரு டாக் வருது. சரவணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவ யாரு கூட படத்துக்கு போனான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளோட காதலன் கூட படத்துக்கு போயிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்குமே மூஞ்சில ஈ ஆடலை அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாங்க. அண்ட் இதை விட பெரிய ஷாக் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோமதிக்கு தான். கோமதிக்கு செம்ம ஷாக்கு. என்னடா அது, நம்மளை பற்றின விஷயங்கள் வந்து நம்ம நினச்சது எல்லாமே சரியாக போயிருச்சா? ஏன்னா கோமதி வந்து அலர்ட் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து எப்போவோ தெரியும் ஏதோ தப்பு நடக்குது அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சாங்க. இருந்தாலும் எல்லார்ட்டையும் சொன்னாங்க, யாருமே அதை பெருசாகவே எடுத்துக்கிறல. இவ வந்து பேசுறது சரி கிடையாது, இவளோட நடவடிக்கை எதுவுமே சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ யாருமே அதை பெருசாக எடுத்துக்கல. அப்போ சரி படத்துக்கு தானே போயிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சரவணன் அடுத்த விஷயத்த சொல்றாரு, அவன் காதலி கூட போயிருக்கா அப்படின்னு சொல்லி செம்மையா சொல்ல இப்போ ஒவ்வொன்றுக்கும் அரசி அழுதுகிட்டே இருக்காங்க. அரசிக்கிட்ட இருந்து பதிலே வரல, அதுதான் பிரச்சனை. அரசி வந்து வாய் திறந்து ஏதாவது விஷயத்த சொல்லியிருந்தாங்கன்னா கூட பிரச்சனை கிடையாது. ஸோ அரசிக்கிட்ட இருந்து பதிலே வரல. சுகன்யாவுக்கு கொஞ்சம் ஷாக்காக ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு, இவங்க ஒட்டு மொத்தமாக சேர்ந்துட்டாங்க, எங்கே ஒருவேளை நம்மளை பிடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் சுகன்யாவுக்கு வந்துருச்சு. அவங்க நைஸாக எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே அமைதியாக எலி மாதிரி அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. சரவணன் அப்போ ஒவ்வொரு விஷயமா சொல்கிறார். இப்போ படத்துக்கு போனதெல்லாம் ஓகே, இவ யார் கூட போனான்னு தெரியுமா, காதலன் கூட போனா அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிருச்சு. காதலனா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா போய் சொல்றியா? கோமதி வந்து சரவணன் சட்டையை பிடிச்சிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, யாரை பற்றி என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க, ஏன் பொண்ணை பற்றி ஏங்கிட்டே நீ தப்பா பேசுறியா, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கோமதி நம்ம சரவணன் சட்டையை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரவணன் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, ஏமா விடுமா விடுமான்னு சொல்லி பார்க்குறாரு, அவங்க கேட்கவே இல்லை. டக்குன்னு சட்டையிலேருந்து கையை எடுத்து விட்டுட்டு நான் எதுக்குமா போய் சொல்ல போகிறேன், எனக்கு என்ன என் தங்கச்சியை பற்றி போய் சொல்லணும் அப்படின்ற அவசியம் அப்படின்னு சொல்லும்போது தான் எல்லாருமே ஒரு நிமிஷம் ஷாக்கில் இருக்காங்க. என்னடா அது, இவன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறான், இவன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறானே, இதுக்கு பின்னாடி அப்போ என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது காதலன் அப்படின்னு பாண்டியன் அப்படியே அப்செட் ஆயிட்டாரு, உட்காந்துட்டாரு. ரைட்டு, பிரச்சனை வந்து வேற எங்கேயோ போகுது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பட் எங்கே போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றது அவருக்கு எதுவுமே தெரியல. காதலன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான் அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அண்ட் எல்லாருமே திட்டுறாங்க, வைறாங்க, என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. அண்டு கதிரும் வந்து டே இப்போ என்னடா பிரச்சனை, இதுலையாமடா வீட்டில் வந்து சொல்லுவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கதிரும் கேட்குறாரு. அப்போ சரவணன் சொல்கிறாரு, டேய் பேசாம இரு, நான் சொல்கிறத மட்டும் கேளு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து எப்படியாவது சரவணனை சொல்ல விடாமல் தடுத்துடணும் அப்படின்னு தான் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம அரசி நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே விஷயந்தான், இது வந்து பெரிய பிரச்சனை ஆயிருமோ அப்படின்ற மாதிரி அரசி பயப்படுறாங்க. அரசி பயப்படுறதுல நியாயம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் அரசி பண்ணது தப்பு. உடனே தெரிய வந்தது நமக்கு சந்தோஷம்தான், இல்லைன்னா ரொம்ப நாள் இழுத்துட்டு போயிருப்பாங்க, ரொம்ப நாள். ஏன்னா இவங்க வந்து ஓவராகவே போயிட்டாங்க. இப்போ அவன் நினச்சது கிட்டத்தட்ட நடந்துருச்சு. இந்த குடும்பம் நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குமார், அவங்க அப்பன் சக்திவேல், முத்துவேல் இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பிளான் பண்ணாங்களோ, முத்துவேலை கூட சேர்க்கக்கூடாது, பட் சக்திவேல் கண்டிப்பாக இந்த விஷயத்த நினச்சிருப்பான். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் பாண்டியன் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் நம்ம குமாரை வச்சு இந்த திட்டத்தை போட்டான். அவன் நினச்ச மாதிரி எல்லாமே பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்கு. குமார் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. குமார் வந்து யார் மூலியமாவது தகவல் போகணும், கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை பெருசாகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா குமார் டக்குன்னு ஒரேடியாக எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லி அவன் கூட நினச்சி பார்க்கல. ஸோ அந்த அளவுக்கு இஷ்யூ வந்து பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. இப்போ அரசுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அண்ட் அதுக்கப்புறம் அடுத்த பதில சரவணன் சொல்கிறாரு, சரி இப்போ காதலன் கூட போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யாருன்னு தெரியுமா அப்படிங்கும்போது மேலும் எல்லாரும் அப்படியே மூஞ்ச மூஞ்ச பார்க்குறாங்க. ஏன்னா மறுபடியும் எல்லாருக்கும் ஷாக்கு, என்னடா அது, இவன் என்னடா ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருமே அதை விட பெரிய ஷாக்கில் இருக்காங்க. என்ன அப்படின்னா அது யார் அப்படிங்கும்போது எல்லாருமே சரவணனோட வாயவே பார்க்குறாங்க. யாரா இருக்கும் அது, அரசி கூட சுற்றின பையன் யார், அரசி கூட சுற்றின பையன் யார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு கேள்வி வருது. சுகன்யா அப்படியே கமுக்கமாக அப்படியே பதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, எங்கே ஒரு வேளை நம்மளை மாட்டி விட்டுருவாளோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்க ஆரம்பத்திலே சொன்னாங்க, இல்லை வேண்டாம் நான் போகலை அப்படின்னு சொல்லி எவ்வளவோ படித்து படித்து சொன்னாங்க. ஆனால் அதை யாருமே கேட்கல. எல்லாரும் அவங்கவுங்க வேலை முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீ போ, சுகன்யா தான் முழுக்க முழுக்க காரணம், சுகன்யா தான். சுகன்யாவும் இந்த விஷயத்தில் மாட்டினாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ மாட்டாட்டி சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. ஏன்னா சுகன்யா தான் இது எல்லாத்துக்கும் முக்கியமான முதல் காரணம். யார் அப்படின்னா சுகன்யா தான். சுகன்யா பார்த்த வேலை தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்குதே தவிர்த்து அதை தாண்டி ஒரு விஷயம் கூட, ஏன்னா இவங்க வந்து நான் போக மாட்டேன், இல்லை வேண்டாம் அப்படின்னு தான் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க. பட் அதை வந்து கேட்கவே இல்லை. அது சுகன்யா என்ன சொன்னாங்க, நான் தான் கூட வரேன்ல, நான் தான் உன் கூட தானே வர்றேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் சொல்லிட்டு கடைசியில் அங்கே போய் அப்படியே கழட்டி விட்டாங்க. சின்னஞ்சிறுசு நான் எதுக்கு வரணும், என்னால் முடியல உன்னால் முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கழட்டி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கலில் தாங்க நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனை. என்ன செய்கிறது ஏது செய்கிறது அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாமல் அரசி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விஷயம் வெளியே வந்துருச்சு, இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஆயிருச்சு. எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ தரமான சம்பவம் இருக்குது அப்படின்றது மட்டும் நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சொல்லியும் நம்ம அரசி, அவர் அரசி வந்து கெஞ்சியெல்லாம் பார்த்துட்டாங்க, கெஞ்சி பார்த்துட்டாங்க, கூத்தாடி பார்த்துட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ அதை மீறி எல்லாத்துலேயும் சொல்லிட்டார், அந்த பையன் யார் அப்படின்னா அந்த பையன் வேற யாரும் கிடையாது, குமாரவேல் அப்படிங்கும்போது அந்த இடத்துல கதை முடிந்து விட்டது. நம்ம அரசியை பார்த்து எல்லாருக்குமே ஷாக்கு, எல்லாருமே வாயில கையை வச்சிட்டாங்க. என்னடா அது, இது என்னடா புது ட்விஸ்டாக இருக்குது. ஏன்னா இதை யாருமே சத்தியமாக சுத்தமாக கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். சரி, லவ் பண்ணுறாங்க அப்படின்ற வரைக்கும் யாருக்கும் பெருசாக எதுவும் வந்து தோணலை, ஓகே அப்படின்ற மாதிரி ஓகே அப்படின்ற மைண்ட் செட்டில் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அது வரைக்கும் பெருசாக யாரும் எந்த ஃபீலும் பண்ணலை. ஸோ அதோட வந்து யாரை லவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும் போது தாங்க ட்விஸ்டே இருக்குது. செம்மையாக எல்லாருக்குமே செம்ம ஷாக்கு, எல்லாருக்குமே அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அதிர்ச்சி இது கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஸோ சுத்தமாக எல்லாமே கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அரசி நினச்சி கூட பார்க்காத விஷயங்கள் எல்லாமே நடந்துருச்சு. ஸோ இதை யாருமே கொஞ்சம் கூட கன்சிடரே பண்ணலை. அரசி வந்து மாட்டிக்கிட்டாங்க. அரசிக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒட்டு மொத்தமாக அவங்களோட கதையே போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அரசி பண்ண விஷயங்கள் எல்லாமே இவ்வளோ சீக்கிரமாக வெளியே வந்தது அவங்களுக்கே ஷாக் தான். ஏன்னா அவங்களும் நினச்சி கூட பார்க்கல கொஞ்சம் கூடமா இந்த விஷயம்லாம் உடனே இவ்வளோ சீக்கிரமாக வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயம் வெளியே வந்தாயிருச்சு. இப்போது அரசி மாட்டிக்கிட்டாங்க. பாண்டியன் செம்ம ஷாக்கு. ஏன்னா பாண்டியன் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல இப்படியெல்லாம் சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கண்டிப்பாக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது. ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக நடந்தது உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு வேதனைக்குரிய விஷயந்தான். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அது அந்த இடத்துல வேற ஒரு பையனாக இருந்தால் கூட கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதே இடத்துல அந்த இடத்துல குமார் அப்படிங்கும்போது தான் எல்லாருக்குமே வந்து செம்ம ஷாக்கு, செம்ம வந்து என்ன சொல்ல, செம்ம கோவம். எல்லாருக்குமே கோவத்துக்கு மேலே கோவம் அப்படின்னா அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா அதற்கு காரணம் இவன் தான். இவன் மட்டும்தாங்க ரீசன். ஏன்னா இவன் நிச்சயமாக என்ன பிரச்சனை பண்ணுவான் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இவன் யார், என்ன பண்ணுவான், இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அரசி தான் தெரியாமல் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அரசி கொஞ்சமாவது யோசிச்சிருந்துருக்கணும். அவன் உண்மையை சொல்கிறானா, நிஜமாக சொல்கிறானா, இல்லை என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கணும், செஞ்சிருக்கணும், அல்லது யோசித்து பார்த்துருக்கணும், இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒரு அளவுக்கு யோசிச்சிருந்துருக்கணும். ஆனால் எதுவுமே யோசிக்காம நம்ம அரசி பண்ண விஷயங்கள், ஏன்னா முட்டாள்தனமான இருந்தது. அவங்க அரசி பண்ண விஷயங்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது, குடும்பம் ஒன்று சேரணும் அப்படின்றதுக்காக இவன் நம்மக்கிட்ட பேசுவானா, ஸோ பேச மாட்டான், வாய்ப்பே கிடையாது அப்படின்றப்ப என்ன ரீசன், எதுக்காக இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்றத கொஞ்சமாவது கெஸ் பண்ணியிருந்திருக்கலாம்.
விசாரிச்சிருந்துருக்கலாம். பாண்டியன்லாம் அப்படியே அதோடு இடிஞ்சிட்டாரு. என்னடா அது, நம்ம பொண்ணு ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க அரசி மேலே, அவ்வளோ நம்பிக்கை, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க அரசி மேலே. ஸோ அந்த நம்பிக்கை ஒட்டு மொத்தமாக உடச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா சத்தியமாக இந்த மாதிரி அவருக்கு வந்து இது வரைக்கும் அவர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஷாக்குன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியாத மாதிரி ஒரு விஷயமாக தான் இருந்தது. பட் இப்போ வேறு வழியே கிடையாது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எல்லாருமே வந்து ஷாக்கில் இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் பாண்டியன் வந்து என்ன செய்ய போகிறாரு, என்ன முடிவு எடுக்க போகிறாரு? ஒன்று, ஏற்கனவே வந்து பேசின கல்யாணத்தை முடிச்சு வைப்பாரா? ஏன்னா ஏற்கனவே வந்து கல்யாணத்தை வந்து கேட்டாங்க, அது யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது இதுக்கப்புறம் பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போகிறாரு? ஏன்னா பாண்டியன் எடுக்கிற முடிவு தான் ரொம்ப முக்கியமான முடிவாக இருக்கும். பாண்டியன் என்ன சொன்னாலும் அரசு கேட்டு தான் ஆகணும். ஸோ ஒருவேளை இந்த முடிவு, அவர் எடுக்கிற முடிவு ரொம்ப சரியான முடிவாக இருக்குமா, அல்லது குமாரை வச்சு மீண்டும் பிரச்சனை வருமா? ஏன்னா குமாரை வச்சு மீண்டும் பிரச்சனை வருது அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக அவன் பிரச்சனை பண்ணுவான். அவன் வந்து போலீஸை கூப்பிட்டு, ஏன்னா இந்த குடும்பம் வந்து எப்படி வந்து அசிங்கப்படுத்துச்சோ அதே மாதிரி அசிங்கத்தை தானும் படுத்தணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சும்மா பண்ணலை. ஸோ எல்லாமே தெரிஞ்சு பக்கா பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எதுவுமே தெரியாமல் வேணுக்கும்னே அவங்க பண்ணலை. ஸோ எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி தெரிஞ்சு அசிங்கப்படுத்தணும், இந்த குடும்பத்தை கேவலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க பண்ணாங்க. ஸோ அவங்க நினச்ச விஷயம் நடந்துருச்சு. அண்ட் இதுக்கப்புறம் என்ன முடிவு, என்ன நடக்க போகுது அப்படின்றது எல்லாமே பாண்டியன் கையில் தான் இருக்குது. பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போகிறாரு? பாண்டியன் என்ன முடிவு எடுத்தாலும் நிச்சயமாக அது அந்த குடும்பத்துக்கான முடிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் இந்த விஷயத்தில் வேற யாராலையும் எந்த முடிவும் எடுக்க முடியாது. பாண்டியன் மட்டும்தான் எடுத்தாகணும். ஏன்னா வேற யாரும் அதை வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ வேற யார் என்ன பண்ணாலும் அதோட பிரச்சனை என்ன அப்படின்னா, அதோட விளைவு என்ன அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நிச்சயமாக இந்த பிரச்சனை நாளைக்கு பெரிய பிரச்சனையாக மாறும். குடும்பத்துக்கு யாருக்குமே நிம்மதி இருக்காது, சுத்தமாக நிம்மதியே போயிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ ஒட்டுமொத்த நிம்மதி போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. இனி அரசி கூட யாருமே பேச மாட்டாங்க. அரசியை வந்து கிட்டத்தட்ட ஒதுக்கி வச்ச மாதிரி ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்க்கலாம் அரசி என்ன செய்கிறாங்க, இதுக்கப்புறம் அரசி எடுக்க போகிற முடிவு என்ன, ஏன்னா அரசி செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். ஒருவேளை அரசியோட காதலுக்கு சிக்னல் எதுவும் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா குமார் அப்படின்றதுனால அந்த இடத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அரசி வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்களா, எது நடக்க போன்னு தெரில, பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.